அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆயுத பூஜை எப்படி கொண்டாடுறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வருஷத்துல ரெண்டு டைம் வந்து நம்ம வந்து டீப் க்ளீன் பண்ணுவோம். ஸோ டீப் க்ளீன் அப்படின்றது வந்து என்னன்னா வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது தான் நான் டீப் க்ளீன் மீன் பண்ணுறேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஆயுத பூஜை எய்ம் பண்ணி க்ளீன் பண்ணுவோம், இன்னொன்று வந்துட்டு பொங்கல் பூஜை எய்ம் பண்ணி க்ளீன் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஏன் வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும்? ஆயுத பூஜை அன்னைக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா வாகனத்துக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுவோம். ஒரு காரணம் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ஸோ இது பாரம்பரியமாக ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான காரணங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பூஜை எப்படி ப்ராப்பராக பண்ணணும், வழிபடும் திதி, நாள், நேரம் என்ன, சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன, முக்கியமாக இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு, வாகனம் இதுக்கெல்லாம் வந்துட்டு கண் திருஷ்டி வந்து போக்குறதுக்காக சுற்றி போடுவாங்க. முக்கியமாக வாகனம் கழுவும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு நம்ம பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது திருஷ்டி அப்படின்றது வந்து அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி என்ன பண்ணணும், திருஷ்டியை எப்படி போக்குறது, திருஷ்டியை போக்குறதுக்கான மெத்தட்ஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக நவராத்திரி ஒன்பது நாட்களும் நான் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்கேஸ் உங்களால் அந்த ஒன்பது நாட்களும் வழிபட முடியல அப்படின்னா கூட, ஆனால் லாஸ்ட்டாக வர அந்த த்ரீ டேஸை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரியோட முதல் மூணு நாள் வந்து பம்பால பார்வதி தேவி ரூபத்திலையும், அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி தேவி ரூபத்திலையும், அதுக்கும் அடுத்த மூணு நாள் வந்து சரஸ்வதி தேவி ரூபத்திலையும் நம்ம வழிபடுறோம். பத்தாவது நாள் விஜய சாமுண்டேஸ்வரியா நமக்கு அருள்பாலிப்பாங்க. இந்த மூன்று தேவியரும் ஒன்று சேர்ந்து ஒரு ரூபமா மகிஷன் அப்படின்ற அரக்கனை அழித்த அந்த நாளோட வெற்றியை செலிப்ரேட் பண்ற விதமா தான் நம்ம வந்துட்டு ஆயுத பூஜை கொண்டாடுறோம். ஸோ அவங்க யூஸ் பண்ண அந்த ஆயுதங்கள்லாம் வந்துட்டு அவங்களுக்கு அவங்களோட வெற்றிக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்துச்சு அப்படின்றதுனால அந்த ஆயுதத்துக்கு நன்றி சொல்ற விதமா தான் வந்துட்டு நம்ம இந்த ஆயுத பூஜை அப்படின்றது செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில், வியாபாரம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அது வந்துட்டு சிறக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அவங்களோட தொழில் சம்பந்தப்பட்ட ஆயுதத்தை தான் வந்துட்டு நம்ம சிறப்பிக்கிற வகையாக ஆயுத பூஜை அப்படின்றத நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ ஆயுதம் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஈவன் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா கூட அந்த கத்தி கூட ஒரு ஆயுதம். அந்த கத்தி இருந்தால் மட்டும்தான் நம்ம சமைக்க முடியும். அதே மாதிரி தேங்காய் உடைக்கணும்னா அருவாள் இருந்தால் தான் நம்ம உடைக்க முடியும். சப்பாரை பார்த்தீங்கன்னா கார்டனிங்க்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆயுதமும் வேலை செய்யும் போது கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இருக்கும். ஸோ அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த ஆயுத பூஜை அப்படின்றத வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு எதுக்கு என்டையர் வீடை சுத்தப்படுத்தணும் அப்படின்ற டவுட் வரும். ஸோ கண்டிப்பாக எல்லா திங்ஸுமே ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். ஒன்று சுத்தப்படுத்துகிறோம் அப்படின்ற தாட்டில் பண்ணுறோம். இன்னொன்று வந்துட்டு அதுக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் நம்ம வந்துட்டு நம்ம பூஜை பண்ணுறோம். ஸோ நவராத்திரி கொண்டாடுறவங்க நவராத்திரிக்கு முன்னாடியே இந்த கிளீனிங் ஒர்க்லாம் முடிச்சிருப்பாங்க. ஸோ கொண்டாடாதவங்க வந்துட்டு ஆயுத பூஜையை எய்ம் பண்ணி க்ளீன் பண்ணுவாங்க. நவராத்திரி கொண்டாடுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த வெஹிக்கிள்ஸ் அதெல்லாம் வந்துட்டு அந்த அன்னைக்கு க்ளீன் பண்ணுவாங்க. இல்லாமல் மற்றதெல்லாமே வந்துட்டு ப்ரீவியஸாகவே வந்துட்டு எல்லா கிளீனிங் ஒர்க்கும் முடிச்சிருப்பாங்க. இது மகேஷன் அப்படின்ற அரக்கனை அழிச்சு அந்த வெற்றி நாளாக கொண்டாடுறதுனால நமக்கும் வந்து லைஃப்ல வெற்றி வேணும் அப்படின்றதுக்காக வந்து நம்ம ஆயுத பூஜை வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ வெற்றி அப்படின்றது வந்து எக்ஸாம்ல வந்து பாஸ் ஆகிறது மட்டும் வெற்றி கிடையாது. ஸோ அதை தாண்டி நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கடந்து வரணும். ஸோ நல்லா படித்து பாஸ் ஆகிறதோட இல்லாமல் அடுத்தது வந்துட்டு மேரேஜ் லைஃப்லையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ லைஃப் வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும், அதுலேயும் வந்து வெற்றி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதும் ஒரு வெற்றி தான். அது குழந்தைய வளர்த்து அதை கல்யாணம் பண்ணுறதும் ஒரு வெற்றி தான். சொல்லப்போனால் அந்த நாளை கடத்துறதே வந்து ஒரு வெற்றி தான். அதாவது சண்டை சச்சரவு இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், ஆரோக்கியமாக ஒரு நாளை நம்ம கடத்துகிறோம் அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு வெற்றி தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் வெற்றி அப்படின்றது வந்து இருக்குது. இனி வர காலங்களில் எல்லாமே வெற்றியாக அமையணும் அப்படின்றதுக்காகவும் தான் நம்ம ஆயுத பூஜையை செலிப்ரேட் பண்ணுறோம். இன்னைக்கு ஆயுத பூஜை மட்டும் இல்லைங்க, சரஸ்வதி பூஜையும் சேர்ந்து வருது. ஸோ ஆக்சுவலாக இந்த நாளன்னைக்கு செய்கிற பூஜை வந்து மூன்று காரணங்களுக்காக பண்ணுறோம். ஒன்று வந்துட்டு ஆயுதங்களுக்கு நன்றி சொல்கிற வகையாக பண்ணுறோம். இன்னொன்று வந்துட்டு வெற்றியை கொண்டாடுற வகையாகவும் வெற்றியை வந்து குவிக்கணும் அப்படின்ற வகையாகவும் நம்ம வந்து கும்பிடுறோம். இன்னொன்று கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்றதுக்காக சரஸ்வதி பூஜையை நம்ம வந்து கொண்டாடுறோம். ஸோ இந்த காம்படிட்டிவ் வேர்ல்டில் எஜுகேஷன் இருந்தால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் சர்வை பண்ண முடியும். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் படிக்கிறதும் சரி, வேலை பார்க்குறதும் சரி, லைஃப்பை சர்வை பண்ணுறதும் சரி, எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான டாஸ்க் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து எஜுகேஷன் வந்து பெஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை வந்து ஈஸியாக சர்வை பண்ண முடியும். அந்த கல்வியை சிறப்பிக்கிற வகையாகவும் நல்லா படிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவும் தான் நம்ம வந்து இந்த பூஜை பண்ணுறோம். என்னதான் நம்ம பெஸ்ட்டை கொடுத்தாலும் பெஸ்ட்டில் எது பெஸ்ட்டு அவங்களுக்கு தான் ஜாப் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப காம்படிட்டிவாக போயிட்டு இருக்கு. அதனால தான் பூஜையும் பண்ணணும், அட் the same time படிக்கவும் செய்யணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து சர்வே பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நம்ம சரஸ்வதி பூஜை அப்படின்றது பண்றோம். முக்கியமாக இந்த நாளன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் பண்றவங்கலாம் ரொம்ப வந்துட்டு சிறப்பான முறையில் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஃபுல் கம்பெனியை வந்துட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. யூஸ் பண்ற அந்த டூல்ஸ், மிஷின்ஸ் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு அழகா அலங்காரம் பண்ணிட்டு ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் அழகாக பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு ஒர்க்கர்ஸ்க்குலாம் வந்துட்டு சில பேர் போனஸ் கொடுப்பாங்க, சில ஒர்க்கர்ஸ்லாம் வந்துட்டு கூப்பிட்டு வச்சு சாமி கும்பிடுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, ஸ்வீட்ஸு கிஃப்ட்ஸு இந்த மாதிரிலாம் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க. ஸோ அந்த நாள் அன்னைக்கு சிறப்பான முறையில வந்துட்டு பூஜை அப்படின்றது பண்ணுவாங்க. மளிகை கடையா இருந்தாலும் சரி, எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, அவங்க வியாபாரம் வந்து மென்மேலும் சிறக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க. தொடப்பம் விற்கிறாங்க அப்படின்னா தொடப்பம் தானே அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினைச்சிட முடியாது. அந்த தொடப்பம் இல்லை அப்படின்னா நம்ம வீடு வந்து சுத்தமா இருக்காது. ஸோ அவங்க இப்போ அந்த தொடப்பம் விற்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் காலையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த தொடப்பத்தை எடுத்து கண்ணில் ஒத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வியாபாரத்தையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பார் வந்து அந்த தொடப்பத்தை வாங்குறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து வாங்குற காசை கண்ணில் ஒத்திட்டு தான் வந்துட்டு கல்லாப்பேட்டிலையோ அப்படி இல்லைன்னா பர்ஸ்லேயோ வைப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க செய்யற தொழில் அவங்கவுங்களுக்கு தெய்வம் அப்படின்ற மாதிரி அந்த தொழிலுக்கு நன்றி சொல்ற விதமாக தான் இந்த ஆயுத பூஜை அப்படின்றது வந்து செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ ஏன் வந்துட்டு ஆயுத பூஜை கொண்டாடுறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ எப்படி கொண்டாடணும் அப்படின்றது வந்து இப்போ நம்ம பார்த்துடலாம். வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் வச்சு வீடு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் மாவிலை தோரணம், அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டெக்கரேஷன்லாம் களை கட்டும் சூப்பராக வந்துட்டு வீடாக இருந்தாலும் சரி, அது வந்து வியாபார ஸ்தலமாக இருந்தாலும் சரி, அது லைட்டிங்ஸ்லாம் வச்சுட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணி அதை அழகாக வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. மாக்கோலெல்லாம் போட்டுட்டு வீடே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக பளிச்சுன்னு என்னமோ அன்னைக்கு தான் வந்து பால் காய்ச்சின வீடு மாதிரி இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். T V, fridge, washing machine, mixie, so இது எல்லாமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஹோம் அப்ளையன்சஸ் தான். அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக அதுக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு சந்தனம் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுற ஆயுதங்களையும் வந்துட்டு தொடச்சிட்டு அதுக்கும் சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு அழகாக ரெடியாக வச்சுக்கணும். அதை வந்து ஒரு வெள்ளை துணியை விரித்து அதுக்கு மேலே வந்துட்டு அந்த ஆயுதங்கள்லாம் வச்சுக்கணும். அது கூடவே சரஸ்வதி பூஜை அப்படின்றதுனால பசங்களோட புக்ஸை வந்துட்டு நல்லா தொடச்சிட்டு அது தெரியாத மாதிரி லைட்டாக சந்தனம் குங்குமம் வந்து வச்சு அதையும் வந்துட்டு நம்ம ஒரு வெள்ளை துணி மேலே சைடில் வச்சுக்கணும். உங்ககிட்ட சரஸ்வதி அம்பாள் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதை தொடச்சி அழகாக ஒரு மனையில் ஒரு சிகப்பு துணி விரித்து அதுக்கு மேலே வந்துட்டு அம்பாள் ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. ஸோ வாசனை மிகுந்த மலரால் நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக தாமரை வந்துட்டு கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப விசேஷம். ஸோ தாமரை வச்சு அலங்காரம் பண்ணுறது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். ஒரு வாழை இலை போட்டுக்கோங்க. வாழை இலை போட்டுட்டு அதில் பொரி, கடலை, அவல், கரும்பு, ஃப்ரூட்ஸு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், சக்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயசம், சுண்டல். ஸோ இது இல்லாமல் நெய்வேத்தியங்கள் என்ன வேணால் பண்ணலாம். இது வந்து பேசிக்காக வைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள். ஸோ இதெல்லாம் வச்சுட்டு முக்கியமாக எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எந்த ஸ்பெசிஃபிக் வழிபாடாக இருந்தாலும் பண்ணணும். ஸோ அதே வகையில் ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு ஃபஸ்ட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வ ஃபோட்டோவும் தொடச்சி அதே மாதிரி சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு குலதெய்வத்துக்கும் வாசனை பூ போட்டுட்டு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குலதெய்வ விளக்கும் நம்ம ஏற்றிக்கணும். சரஸ்வதி பூஜைக்கான கோலத்தில் அந்த விளக்கு வரும். ஸோ அந்த விளக்கை வந்து நம்ம ஏற்றிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பித்தளை சொம்புல தண்ணி நொப்பிக்கோங்க. ஸோ அந்த தண்ணியில் வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி மா இலையை வச்சு வீடு ஃபுல்லாக தெளிச்சு விட்ருங்க. ஸோ எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் இது பிஃபோராக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இது எதுக்கு அப்படின்னா எந்த ஒரு தீய சக்தி இருந்தாலும் அதை விரட்டணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்துட்டு அது பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாக தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும்.
சரஸ்வதி காயத்ரி மந்திரம். வாக்தேவியை ச வித்மஹே பிரம்ம பதன்யை ச தீமஹி தன்னோ வாணி பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து நம்ம பூக்களால அர்ச்சனை பண்றது ரொம்பவே நல்லது. சரஸ்வதி தேவி ஸ்லோகம். ஸ்ரீ வித்யா ரூபிணி சரஸ்வதி சகலகலாவல்லி சாரபிம்பாதிரி சாரதா தேவி சாஸ்திரவல்லி வாணி கமலவாணி வாக்தேவி வரநாயகி ஈனா புஸ்தகதாரிணி புஸ்தகஹஸ்தே ஸ்ரீ வித்யாலட்சுமி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை படிக்கிற மாணவர்கள் மட்டும் இல்லாம வேலை செய்யறவங்களும் இதை தினமும் ஒரு அஞ்சு முறை நம்ம உச்சரிச்சோம் அப்படின்னா சரஸ்வதி தேவியாரோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது மனசுல இருக்கிற பயம் நீங்கி ஞாபக சக்தி அதிகரிக்கும். எதிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய சபையோஜித.
புத்தி அறிவாற்றல் அதிகரிக்கும்.
தேவியாரோட நூற்றி எட்டு போற்றி. ஸோ இதெல்லாம் தான் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். ஸ்லோகம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு நம்ம பூஜையை நிறைவு செஞ்சிடலாம். ஸோ இப்படி தான் வந்துட்டு எளிய முறையில் வீட்டில் பூஜை பண்ணணும். ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பூஜை அறையில் வச்சிருக்கிற அந்த ஆயுதமாக இருந்தாலும் சரி, அந்த புக்ஸாக இருந்தாலும் சரி, அந்த நாள் அன்னைக்கு அதை எடுக்கக்கூடாது, நகர்த்தக்கூடாது. ஸோ அடுத்த நாள் தான் விஜயதசமி அன்னைக்கு தான் வந்துட்டு அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணணும். வாகன பூஜை எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ உங்ககிட்ட காராக இருந்தாலும் சரி, சைக்கிளாக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கணும். சந்திருஷ்டி போகணும் அப்படின்றதுக்காக நம்ம துடைக்கும் போது தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நம்ம அதை வந்து க்ளீன் பண்ணும்போது அந்த கண் திருஷ்டி அப்படின்றது வந்து போயிடும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக கழுவி விட்டதுக்கப்புறம் கோமியம் கிடச்சிச்சு அப்படின்னா அது உங்ககிட்ட என்ன வாகனம் இருக்கோ ஸோ அதில் வந்துட்டு தெளிச்சு விட்டுருங்க. ஸோ கோமியம் இன்கேஸ் கிடைக்கல அப்படின்னா ஒரு பித்தளை சொம்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள், ஸோ இதை வந்து கொஞ்சம் இதை மிக்ஸ் பண்ணி அதை வந்து அந்த வாகனத்து மேலே தெளிச்சு விடுறது ரொம்ப சிறப்பு. அது வந்துட்டு கண் திருஷ்டியை போக்க வல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மாலை வாங்கிட்டு வந்து போடலாம். மாலை இல்லைனாலும் பூ இருந்தாலும் சரி, ஸோ அதை போட்டுட்டு வாகனங்கள்லாம் ஃபஸ்ட்டு வரிசையை நிற்க வச்சிடணும். ஸோ கிழக்கு நோக்கி நிற்க வச்சுட்டு, ஸோ வீட்டில் எப்படி நம்ம இலை போட்டு பூஜை பண்ணோமோ அதே மாதிரி வாகனத்துக்கு முன்னாடி இலை போட்டு இந்த பொரி கடலை நம்ம என்ன நைவேத்தியம் பண்ணமோ அதெல்லாம் வச்சுட்டு ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு நம்ம இங்கேயும் வந்துட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜை பண்ணணும். ஸோ பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண் திருஷ்டி போகிறதுக்காக சுற்றி போடுவாங்க. சுற்றி போடுறது வந்து மூணு வகையாக சுற்றி போடுவாங்க. லெமன் வச்சு, ஸோ லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த அந்த கட் பண்ண லெமனுக்குள்ளே குங்குமம் போட்டு அதுக்கு மேலே கற்பூரத்தை வச்சு ஸோ அந்த வாகனத்தை ஃபுல்லாக சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த லெமனை ரெண்டு சைடாக தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி தேங்காயிலையும் சுற்றி போடுவாங்க. அது எப்படின்னா தே தேங்காய் மேலே வந்துட்டு கற்பூரத்தை வச்சு அதை வச்சு சுற்றி போட்டுட்டு சூர தேங்காய் மாதிரி உடைப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் கண் திருஷ்டி போக்குறதுக்காக சுற்றி போடுவாங்க. அதுக்கப்புறம் பூசணிக்காய் வச்சு சுற்றி போடுறத இந்த நாளன்னைக்கு நிறையா இடத்துல பண்ணுவாங்க. ஸோ அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூசணிக்காய் வாங்கிட்டு வந்துட்டு சென்டர் பார்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ் அளவுக்கு டீப்பாக வந்து கட் பண்ணிட்டு அந்த பார்ட்டை எடுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்துட்டு குங்குமம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் காயின்ஸ் வந்துட்டு ஒரு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ உங்கள்கிட்ட எது இருக்கோ ஸோ கொஞ்சம் காயின்ஸை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு அகைன் வந்து அதை மூடி வச்சுருவாங்க. ஸோ மூடிட்டு அதுக்கு மேலே கற்பூரத்தை வச்சு ஸோ வீட்டில் இருக்கிறவங்களையும் சுற்றி போடுவாங்க, வீடையும் வந்துட்டு என்டையராக சுற்றி போடுவாங்க. அதே மாதிரி வாகனத்தையும் சுற்றி போட்டு நடு தெருவில் வந்துட்டு உடச்சி போடுவாங்க. ஸோ இதில் என்ன ஒரு ரெக்வஸ்ட் அப்படின்னா நடு தெருவில் உடைக்க வேண்டாம் அப்படின்றது ரெக்வஸ்ட்டு. ஏன்னா இந்த நாளன்னைக்கு எல்லாரும் வந்து உடச்சி உடச்சி போடுவாங்க. ஸோ குழந்தைங்க எப்படி அந்த வாகனத்துக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாகனத்தை ஒரு ரவுண்ட் போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி நடுவில் வந்துட்டு பூசணிக்காலாம் இருந்துச்சு அப்படின்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நம்மளால் நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணலாமே. ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் அது நடுவில் வைக்காமல் வாசலோட ரெண்டு சைடுமே வந்துட்டு அதை ஹாஃப் ஹாஃப் வச்சு விட்டுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே மீதி இருக்க குங்குமத்தை கொட்டி விட்டுருவாங்க. அந்த பூசணிக்காய் வந்துட்டு பசுமாடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டூ வீலரோ இல்லை சைக்கிளோ இல்லை காரோ எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ கார் அப்படின்னா அந்த நாலு சக்கரத்தில் வந்துட்டு அந்த லெமனை வச்சுட்டு அந்த லெமனை வந்துட்டு அது அந்த லெமன் மேலே வந்துட்டு போக சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இந்த பூஜை அன்னைக்கு நம்ம பண்ணுவோம். இது வாகனத்திற்கான பூஜை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வியாபார ஸ்தலத்தில் எப்படி பூஜை பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த மிஷின்ஸ்க்கெலாம் வந்துட்டு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்குவாங்க. ஸோ அது வந்து என்ன வியாபாரம் பண்ணாங்களும் சரி அவங்க வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேயுமே வந்துட்டு வாழை இலை போட்டுட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அதெல்லாம் வச்சுட்டு பொரிக்கடலை பழங்கள் இதெல்லாம் சுண்டல் ஸோ இதெல்லாம் வந்து வீட்டில் எப்படி நம்ம நெய்வேத்தியங்கள் வச்சோமோ அதே மாதிரி இங்கேயும் நெய்வேத்தியங்கள்லாம் வச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு இங்கேயும் வந்து திருஷ்டி கழிப்பாங்க. ஸோ அந்த என்டையர் கடைக்கே வந்துட்டு அந்த மிஷின்ஸ்க்கெலாம் வந்துட்டு சுற்றி போட்டுட்டு திருஷ்டி கழித்து பூஜையை வந்து நிறைவு செய்வாங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு பூஜையை வந்து பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.